Bigg Boss வீட்டில் அன்ஷிதாவுக்கு சம்பளம் இவ்வளவா? விஜய் டிவி பிரபலம் அப்படிங்கிறதுனால அன்ஷிதாவுக்கு சிறப்பு சலுகையா அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் அன்ஷிதா பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் வீட்டில் மொத்தமாக 84 நாட்கள் இருந்த நிலையில் மொத்தமாக இவங்களுக்கு எவ்வளவு பணம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் ஷோவில் 100 நாட்கள் போட்டியாளர்கள் தங்குறதுக்கு அவங்களுக்கு உண்டான அதிகப்படியான சம்பளமும் சாப்பாடு இருக்க இடம்னு சொல்லிட்டு எல்லா வசதிகளுமே கிடைக்குது. ஸோ அதனாலேயே இந்த ஷோவில் கலந்துக்கிறதுக்காக பலருமே போட்டி போடுறாங்க. ஸோ இந்த சீசனில் அதிகமாக விஜய் டிவி பிரபலங்கள் தான் கலந்துக்கிட்டாங்க. ஒரு சிலர் மட்டும்தான் வேற இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்திருக்கிறாங்க. அதே போல் இந்த பிக் பாஸ் 8வது சீசன் பார்த்தீங்கன்னா போன அக்டோபர் 6ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டுச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் 18 போட்டியாளர்கள் இருந்தாங்க. அண்ட் 6 வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்ஸ் வந்துட்டு என்ட்ரி கொடுத்தாங்க. மொத்தம் 24 போட்டியாளர்களோட ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஷோவில் பார்த்தீங்கன்னா இப்போ மொத்தமாக 10 போட்டியாளர்கள் தான் இருக்கிறாங்க. அதே போல் இந்த வீக் பார்த்தீங்கன்னா டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்குமே வந்துட்டு நடந்துட்டு வருது. ஸோ இதில் யார் வெற்றி பெற போகிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்புமே பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு இருக்குது. ஆனால் எப்படியாச்சும் இந்த வாரத்தில் வர அந்த மணி டாஸ்கில் கலந்துக்கிட்டு பணப்பெட்டி எடுத்துகிட்டு போனோகணும் அப்படிங்கிற ஆர்வத்தோடு இருந்த அன்ஷிதா பார்த்தீங்கன்னா நேற்று எதிர்பார்க்காத வகையில் வெளியேற்றப்பட்டாங்க. அண்ட் இந்த வாரத்தில் யார் வெளியேற போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி கேட்ட கேள்விக்கு கூட அன்ஷிதா பார்த்தீங்கன்னா ராணவோட பேரை தான் சொல்லியிருந்தாங்க. தான் இந்த நிகழ்ச்சியில் எப்படியா நிலைச்சு நிற்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா கடைசி வரைக்கும் நம்புனாங்க. பட் அவங்களுக்கு ஏமாற்றம் கிடச்சிருச்சு. அதே போல் அன்ஷிதா பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே மொத்தமாக 84 நாட்கள் இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற தகவல்களுமே வெளியாகி இருக்குது. அதாவது அன்ஷிதாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 25,000 ரூபாய் சம்பளமாக வழங்கப்பட்டுச்சாம். அதன்படி அவங்க இருந்த 87 நாட்களுக்குமே 21 லட்சம் சம்பளமாக கொடுக்கப்படுறதா சொல்லப்படுது. ஏற்கனவே விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா செல்லம்மா சீரியல் மூலியமாக அன்ஷிதாவுக்கு பிரபலம் கிடச்சிது. அதுலேருந்து குக் வித் கோமாளி ஷோலையுமே கலந்துக்கிட்டு கலக்குனாங்க. ஸோ இதனால் இவங்க விஜய் டிவி ரசிகர்களுக்குமே பார்த்தீங்கன்னா பரிச்சயமாக இருக்கிறாங்க. அதே போல் இப்போது பிக் பாஸ் ஷோவில் அதிக நாட்கள் இருந்துட்டு வந்திருக்கிறாங்க. அண்ட் இவங்களுடைய அந்த மலையாளம் கலந்த அந்த தமிழ் பேச்சு பார்த்தீங்கன்னா பல ரசிகர்களையுமே கவர்ந்திருக்குது. இவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே சிலரோட சண்டை போடுற ஆடியோக்களுமே அதிகமாக ரீல் பண்ணப்பட்டு வந்துட்டு வர்றதையும் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இனி ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா அன்ஷிதா பார்த்தீங்கன்னா வெளியில் அதிகப்படியான விமர்சனங்களோட தான் வந்துட்டு அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சிக்குள்ள நுழைஞ்சாங்க. பட் அந்த பிக் பாஸ்க்கு அப்புறமா அவங்க மேலே வைக்கப்பட்ட அதிகப்படியான விமர்சனங்களை பாசிட்டிவாக மாற்றிருக்கிறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே அன்ஷிதா குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.